இது ஒரு பெண்மணியுடைய உண்மையான வாழ்க்கை சம்பவம். அந்த பெண்ணுக்கு தலைமுடி ரொம்பவுமே அடர்த்தியாக நீளமாக இருக்கும். அவங்க தன்னுடைய வாழ்க்கையில அந்த முடியை வந்து தலை சீவும் போது அடிக்கடி அவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா, அதை ரெண்டா வகுந்து அவங்களுடைய முடியை வந்து முன்பக்கம் கொண்டு வந்து அந்த மார்பகம் பக்கம் வந்து மறைச்சு மறைச்சு பார்த்துக்கிட்டே இருப்பாங்களாம். அப்போ இத பார்க்கக்கூடிய அவங்க மக அவங்க கிட்ட கேக்குறாங்க, ஏன் இந்த மாதிரி அடிக்கடி உங்களுடைய முடியை வகுந்து அதை வந்து முன்னாடி பக்கத்துல கொண்டு வந்து மார்பகத்தை மறைச்சு மறைச்சு பார்த்துட்டு இருக்கீங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு அந்த பெண்மணி கொடுக்கிற பதில், நம்முடைய மரணத்துக்கு பிறகு இந்த மாதிரி தான் நம்மளுடைய முடியை வந்து ரெண்டா வகுந்து அதை வந்து முன்னாடி பக்கத்துல வச்சு நம்மளுடைய மார்பகத்தை மூடின மாதிரி நமக்கு கஃனிடுவாங்க. அதனாலதான் என்னுடைய மார்பகத்தை மறைக்கிற அளவுக்கு எனக்கு போதிய முடி இருக்குதான்னு சொல்லிட்டு நான் அடிக்கடி வச்சு வச்சு பாத்துக்கிட்டு இருக்கேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி பதில் கொடுப்பாங்க. இந்த மாதிரி அவங்களுடைய வாழ்க்கை கடந்து போயிட்டு இருக்க பட்சத்துல திடீர்னு ஒரு நாள் அவங்களுக்கும் அவங்களுடைய குடும்பத்தாருக்கும் ஒரு அதிர்ச்சியான ஒரு செய்தி தெரிய வருது. அதாவது எந்த மரணத்தை நினைத்து தன்னுடைய மார்பகத்தை மூடணும் அப்படின்ட்டு தன்னுடைய முடிய பார்த்து பார்த்து அழகாவும் ஆசையாவும் வளர்த்தாங்களோ அந்த பெண்மணிக்கு ஒரு கொடிய நோயான புற்றுநோய் வருது. அதுவும் எந்த மரணத்தை நினைத்து தன்னுடைய முடியை கொண்டு தன்னுடைய மார்பகத்தை மூடணும்னு நினைச்சாங்களோ அந்த மார்பக பக்கத்துல. அந்த நேரத்துல அந்த பெண்மணியுடைய கவலை எப்படி இருந்துச்சு தெரியுமா? அந்த நோயை கொண்டு அவங்களுக்கு மரணம் வந்துருமோ நினைச்சு பயப்படல. மரணம் வரக்கூடிய நேரத்துல அவங்களுக்கு இப்படி ஒரு நோய் வந்து அவங்க எப்படிப்பட்ட மௌத்த ஆசைப்பட்டாங்களோ அது நடக்காம போயிருமோ அப்படின்ட்டு தான் அவங்க ரொம்பவே வருத்தப்பட்டாங்க. ஆனாலும் அவங்க ஒரு சொட்டு கூட பயப்படவும் இல்ல, அவங்க பதறவும் இல்ல, அவங்க கண்ணுல இருந்து ஒரு சொட்டு தண்ணி கூட வரல. அவ்வளவு தைரியமா இருந்தாங்க. ஏன்னா அதுக்கு காரணம் அந்த நேரத்துல அவங்களுடைய மகள் நிறமாச கர்ப்பிணியாக இருந்ததுனால. அவங்க அந்த நேரத்துல ஆபரேஷன் தியேட்டருக்கு போகும்போது கூட அவங்க தன்னுடைய மகள் கிட்ட சொன்ன வார்த்தை, என்னுடைய வாழ்க்கையில நான் எவ்வளவோ கஷ்டத்தெல்லாம் பார்த்துட்டேமா, நான் எவ்வளவு விஷயங்கள்லாம் நான் பார்த்துட்டேன், நான் பார்க்காத ஒரே ஒரு விஷயம் இந்த ஆபரேஷன் தியேட்டர் மட்டும்தான், அதையும் போய் பார்த்துட்டு வந்துடுறேன், நீ கவலைப்படாத, தைரியமா இரி அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய நரமாச கர்ப்பிணியான தன்னுடைய மகள் கிட்ட அவ்வளவு தைரியமா ஆறுதல் சொல்லிட்டு போறாங்க. இதுக்கிடையில இந்த செய்தி காதுல விழுந்ததுல இருந்து அந்த பெண்மணியுடைய நிறமாத கர்ப்பிணியான மகளுக்கு இருந்த எண்ணம் முழுக்க முழுக்க தன்னுடைய இந்த நோயினால கண்டிப்பா தன்னுடைய தாயுடைய முடி எல்லாம் போயிடும், அந்த ட்ரீட்மெண்ட்னால முடி எல்லாமே போயிடுமே, அந்த தாய் எப்படிலாம் ஆசைப்பட்டு அந்த முடிய என்ன நீயத்தோட வளர்த்தாங்க அப்படின்ட்டு டாக்டர் கிட்ட போயிட்டு அந்த பெண்மணி தன்னுடைய தாயுடைய உயிரை பத்தி கூட கேட்கல. அப்ப அந்த பெண்மணியுடைய மகள் டாக்டர் கிட்ட கேக்குறாங்க, இந்த கொடிய நோயால இதனால ஏற்படக்கூடிய ஆபரேஷன்னாலையும் மருந்தாலையும் ட்ரீட்மெண்ட்னாலையும் தன்னுடைய தாயுடைய முடியெல்லாம் கொட்டி போயிருமா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அதுக்கு டாக்டர் சொல்ற ஒரே ஒரு வார்த்தை, உங்க அம்மாவுடைய உயிர் முக்கியமா மயிர் முக்கியமா இப்படியே தான் கேட்டாங்க. ஏன்னா அந்த தாய அப்படி ஒரு கோலத்திலையும் அப்படி ஒரு நிலைமையிலையும் பாக்குறதுக்கான சக்தி அந்த மகளுக்கு சுத்தமா கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு கொடுமையான நிலைமை எந்த ஒரு பிள்ளைக்குமே வரக்கூடாது. ஆனா என்ன பண்றது, அல்லாஹ் விட்ட நோய அல்லா மேல பாரத்தை போட்டு அதை எதிர்கொண்டுதானே ஆகணும். ஆபரேஷன் நடந்துச்சு.
ட்ரீட்மெண்ட் போணுச்சு. அந்த தாய் எப்படி ஆசை ஆசையா வளர்த்தாங்களோ அந்த முடி மொத்தமும் போய் பார்க்கக்கூடாத நிலைமையில அந்த தாய ஒரு முடி கூட தலையில இல்லாத அளவுக்கு ரொம்பவுமே ஒரு மோசமான ஒரு வேதனைக்குரிய நிலைமையில அந்த மகள் பார்த்து பார்த்து வேதனைப்பட்டாங்க. அப்ப அந்த மகளுடைய கவலை எப்படி இருந்துச்சு தெரியுமா? தன்னுடைய தாய் எந்த ஆசையோட எந்த மரணத்தை நினைச்சு அந்த முடிய வளர்த்தாங்களோ அந்த தாயோட நிலைமை இப்படி ஆயிருச்சே, இப்படி இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மகள் அந்த தாயை பார்த்து பார்த்து சொல்ல முடியாம அந்த தாய் முன்னாடி தன்னுடைய வேதனையை காட்ட முடியாம அவ்வளவு வேதனைப்பட்டாங்க. ஆனா அந்த தாயுடைய துவாவுக்கும் அவங்களுடைய மனசுக்கும் அந்த மகளுடைய துவாவுக்கும் அந்த குடும்பத்தாருடைய துவாவுக்கும் இன்னும் பல பேருடைய துவாவாலையும் அந்த பெண்மணி பல கஷ்டங்களையும் கடந்து எல்லா கஷ்டங்களையும் தாண்டி மீண்டு வந்தாங்க. பல வருடங்கள் மருந்து மாத்திரையை கொண்டு அந்த பெண்மணி தன்னுடைய வாழ்க்கையை கடந்து போனாங்க. அல்லாஹுடைய கிருபையை கொண்டு அவங்களுடைய நீயத்தை அல்லாஹ் தஆலா உறுதியாக்கி அவங்களுடைய நீயத்தை கபுல் செஞ்சு அவங்க துவாவை கபுல் செஞ்சு இன்னைக்கு பல வருடங்கள் அவங்களுடைய வாழ்க்கை கடந்து போயிருச்சு. அவங்க ஆசைப்பட்ட மாதிரியே பழைய மாதிரியே அவங்களுடைய மார்பகத்தை மறைக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு முடி வளர்ந்துருச்சு. இந்த ஒரு விஷயத்தை நான் எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, தன்னுடைய முடிய பல விதமான அலங்காரங்களை கொண்டு அந்நிய ஆண்கள் கிட்ட காட்டக்கூடிய பெண்களுக்கு மத்தியில இன்னைக்கு எத்தனையோ இஸ்லாமிய பெண்மணிகள் யூடியூப்ல வீடியோஸ் போடுறாங்க. தன்னுடைய அலங்காரத்தை காட்டியும் தன்னுடைய ஹிஜாபை பேணாமலும் எவ்வளவோ பேர் இன்னைக்கு வீடியோஸ் போட்டுட்டு இருக்காங்க. அப்படிலாம் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மத்தியில இப்படியும் ஒரு பெண்மணி வாழ்ந்திருக்காங்களே அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் இந்த ஒரு விஷயத்த உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறேன். இப்பவும் முடி வளர்ந்ததுக்கு அப்புறமும் கூட அவங்க அந்த எண்ணத்தையும் அந்த விஷயத்தையும் அவங்க மறக்கல. இப்பவும் அவங்க முடி கொஞ்சம் கொஞ்சமா வளர வளர திரும்பவும் அதே மாதிரி அவங்க தன்னுடைய மார்பகம் பக்கம் மறையுதா அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க வச்சு பார்த்தாங்க. இதை பார்க்கும்போது அந்த மகளுக்கு ரொம்பவுமே சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த கஷ்டங்கள் எல்லாம் அவங்க கடந்து போன பிறகு திடீர்னு பல வருஷங்களுக்கு பிறகு நம்ம எல்லாருமே ஒரு கொடிய நோயான அந்த கொரோனா நோய் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம எல்லாருமே நம்ம வந்து ஃபேஸ் பண்ணோம். சோ அந்த டயத்துலயும் அந்த பெண்மணிக்கு அவங்களுடைய வயசான நேரத்துல அவங்களுக்கும் கொரோனா அஃபெக்ட் ஆகி எழுபத்தஞ்சு சதவீதம் அவங்களுடைய லங்ஸ் ஃபுல்லாவுமே அஃபெக்ட் ஆயிருச்சுன்னு சொல்லிட்டு டாக்டர் கையை விட்டாங்க. எதுவுமே சொல்ல முடியாது அப்படின்னாங்க. ஆனா அப்ப அந்த தாயுடைய நீயத்து எப்படி இருந்துச்சுன்னா, அல்லாஹ் நான் மரணத்தை நினைச்சு பயப்படல, ஆனா இந்த நேரத்துல எனக்கு ஒரு மௌத்த கொடுத்தீங்கனாக்கா என்னோட மௌத்து வந்து யாருமே வராம என்னோட மையத்தை யாருமே பார்க்காம ஏன்னா ஒரு பாவி ஆயிடுவேனே. அந்த கொரோனா டைமிங்ல யாராவது மௌத்தா போனாங்க அப்படின்னாக்கா அவங்கள எந்த அளவுக்கு அடக்கம் பண்ணாங்க அப்படிங்கறத நம்ம எல்லாருமே பார்த்து ரொம்பவுமே வேதனைப்பட்டோம். அப்ப அவங்க சொன்னது, அந்த மாதிரியான ஒரு கஷ்டமான ஒரு கொடூரமான மௌத்தையும் அப்படிப்பட்ட ஒரு அடக்கத்தையும் எனக்கு கொடுத்துறாத, எல்லாரும் வந்து என்னுடைய மையத்தை பார்க்கணும், என்னை சிறப்பா அடக்கம் பண்ணணும், அப்படிப்பட்ட மௌத்தை தான் ரஹ்மானே நான் உங்ககிட்ட கேட்கிறேன் அப்படின்ட்டு தான் அந்த தாய் அந்த நேரத்துல துவா கேட்டாங்க. அவங்க மரணத்தை நினைச்சு கொஞ்சம் கூட ம பயப்படல. ஆனா அந்த மரணத்தையும் அழகா வேணும் அப்படின்னு தான் ஆசைப்பட்டாங்க. அதே மாதிரி எழுபத்தஞ்சு சதவீதம் நுரையீரல் பாதிக்கப்பட்டும் கூட டாக்டர் சந்தேகப்படக்கூடிய அளவுக்கு சொல்லி அனுப்பியும் கூட அந்த தாயுடைய உறுதியான நீயத்தும் அவங்களுடைய தைரியமும் அதுலேருந்தும் அல்லாஹ் தஆலா அவங்கள மீட்டு அவங்களுக்கு அந்த கொரோனா ஃபீல்டையும் தாண்டி அந்த கொ- அந்த கொரோனாவுடைய பாதிப்பையும் தாண்டி இன்னைக்கு அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு ஆயுச கொடுத்துட்டு இருக்கான். சுபஹானல்லாஹ். இப்படிப்பட்ட ஒரு உறுதியான எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலுமே நம்ம மௌத்தையும் நம்மளுடைய மரணத்திற்கு பின்னாடி இருக்கக்கூடிய நம்மளுடைய வாழ்க்கையும் அந்த மரணத்தோடைய அழகையும் நினைச்சுதான் நம்ம வாழணுமே தவிர நம்ம இந்த அற்பமான உலகத்துல வேற எந்த ஒரு விஷயத்தையுமே நினைச்சு நம்ம வாழக்கூடாது. நம்ம எப்போ மரணத்தையும் கபரையும் மறுமையும் நினைச்சு உறுதியா நம்ம நியத் வைக்கிறோமா, கண்டிப்பா அந்த நியத் என்னைக்குமே வீணாகாது. அந்த நியத்தை அல்லாஹ் தஆலா கண்டிப்பா நம்மளுக்கு துணையா இருந்து நம்மளுக்கு கபூல் செய்வான் அப்படிங்கிறது நான் இந்த ஒரு பெண்மணியுடைய வாழ்க்கையிலையும் தெரிஞ்சுக்கிட்டேன். இவ்வளவு தெளிவாகவும் இவ்வளவு ஸ்ட்ராங்காகவும் இந்த மாதிரியான ஒரு பெண்மணியை பற்றி நான் பேசுறேனே, இது யாரு, இது உண்மைதானா, இவங்க எந்த நம்பிக்கையில எந்த ஒரு விஷயத்த வச்சு இவங்க இப்படிலாம் சொல்றாங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். நிச்சயமாக இது உண்மையான சம்பவம் தான். ஏன்னா இப்ப நான் இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருந்த அந்த பெண்மணி வேற யாரும் இல்ல, என்னுடைய தாய் தான். அல்லாஹ் தஆலா அந்த கொடிய நோயிலிருந்தும் அவங்கள பாதுகாத்து, அந்த கொரோனா நோயிலிருந்தும் அவங்கள பாதுகாத்து இன்னைக்கு அவங்க தன்னுடைய நாட்களை கடந்து போயிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு பிளீஸ் எல்லாரும் அந்த ஒரு தாய்க்காகவும் அவங்களுடைய ஆரோக்கியத்திற்காகவும் துவா செய்யுங்க. அது மட்டும்தான் உங்ககிட்ட நான் கேட்டுக்கிறது. இந்த மாதிரியான ஒழுக்கத்தோடும் ஈமானோடும் உறுதியோடும் வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்ம எல்லாருக்கும் தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.